ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது இன்றைக்கான பதிவில் நிறைய பேர் நம்ம குளிக்கிறது வந்துட்டு டெய்லி நம்ம பண்ணுற ஒரு காரியமாக போயிடுது இல்லையா? ஸோ நம்ம குளிக்கும் பொழுது என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதாவது குளிக்கும்போது தயவு பண்ணி யாரும் நிர்வாணமாக குளிக்க பாங்கு இல்லை. ஒரு வாட்டி கோபியர்கள்லாம் குளிச்சுட்டு இருக்கும்போது அவரோட ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் கிருஷ்ண பகவான் தூக்கிட்டு போய் ஒளிச்சு வச்சுட்டாராம். அவன் வெளியிலேயே வர முடியாமல் தவிச்சாளாம். அதனால அவர்கிட்ட போய் அப்புறம் கெஞ்சும் பொழுது அவர் கொண்டு வந்து கொடுத்துட்டு இனிமேல இந்த மாதிரி குளிக்க பாங்கு இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காராம். அதே மாதிரி வர்ண பகவானை அவமதிக்கிற மாதிரி ஆகும் நம்ம வந்துட்டு. அப்படின்னா நம்ம என்னைக்குன்னு இருக்கோம் யாருக்கும் தெரியாதுன்னு. ஏன்னா தெய்வத்துக்கு தெரியும் இல்லை, நம்ம என்ன காரியம் பண்ணாலும் யாரும் பார்க்கலேன்னு நம்ம என்னைக்குன்னு இருக்கோம். பட் தெய்வம் எல் பார்த்துக்கின்னு இருக்கு. பஞ்சபூதங்கள், அதுக்கப்புறம் யமதர்மன், அதுக்கப்புறம் கடவுள், அவள் அஞ்சு ஏழு பேரும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கா, சரியா? ஸோ அதனால ஒரு வாட்டி வந்துட்டு சிவனும் பார்வதியும் எப்படி வந்துட்டு இருக்கும் பொழுது அப்போ பார்வதி கேட்குறா, கங்கையில் எல்லாரும் குளித்தாலுமே நல்லதுங்கிறா. பட் இன்னொட்டுமே எல்லாரும் பாவத்துக்காக நரகத்துக்கு போயிட்டே தானே இருக்கா, அப்புறம் கங்கையில் குளிச்சுட்டு என்ன காரியம் அப்படின்னு கேட்குறா. அப்போ வந்துட்டு சிவபெருமான் சொல்கிறார், வெயிட் பண்ணி இதுக்கு நான் விளக்கம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வயதானவர் மாதிரி போய் கங்கையில் மாட்டிக்கிறார், தண்ணியில் மாட்டிக்கிறார். அப்போ வந்துட்டு இப்போ வந்துட்டு பார்வதி தேவி கத்துறா, எங்கள் ஆத்துக்காரை காப்பாற்றுங்கோ அப்படின்னு சொல்லி கத்துறா. அப்போ வந்துட்டு அவரை காப்பாற்ற நிறைய பேர் வரும்போது ஒரு நிமிஷம் இருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னை காப்பாற்றணுன்னாக்கா அவள் ஒரு பாவம் கூடி பண்ணாமல் இருக்கணும், அவள் தான் என்னையை காப்பாற்ற முடியும். அப்படி இல்லாட்டி பாவம் பண்ணிட்டு என்னையை தொட்டுட்டேன்னாக்கா அவள் தலை வெடிச்சு போயிடும் அப்படின்னு சொல்லி அந்த வயசானவர் சொல்கிறார். அப்போ வந்துட்டு அத்தனை பேரும் பின்னாடி போயிடுறான். ஒருத்தருக்கு கூட நம்பிக்கை இல்லை, நம்ம நல்ல இது பண்ண மாட்டோம், நம்ம வந்துட்டு தவறு பண்ணலைங்கிற நம்பிக்கை யாருக்குமே இல்லை, எல்லாரும் பின்வாங்கிடுறான். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பையன் மட்டும் வரான். அங்கேருந்து வந்து அந்த இதில் கங்கையில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நேராக வந்து அவர் காப்பாற்றுறதுக்கு போகிறார். தம்பி, நான் சொல்கிறத உனக்கு கேட்குறதா, பாவம் பண்ணியிருந்தா உன்னுடைய தலை வெடிச்சு போயிடும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார், என்னை தொட்டாக்க அப்படிங்கிறார். அப்போ வந்துட்டு அவர் சொல்கிறார், நான் என்ன பாவம் பண்ணினேனோ என்ன பண்ணேங்கிறது எனக்கு தெரியாது, எதுவாக இருந்தாலும் நான் இப்போ கங்கையில் குளிச்சுட்டேன், ஸோ என்னுடைய பாவம் அத்தனையும் போயிருக்கணும், அதனால கண்டிப்பாக நாங்கள் உங்களை காப்பாற்றுவேன்னு சொல்லி அவர் கூட்டுன்னு வந்து அவர் வெளியில் விடுறார். உடனே ஒரு செகண்டை இந்த பையனுக்கு மட்டும் அவர் வந்துட்டு பார்வதி பரமசிவன் காட்சி கொடுத்து மோட்சம் கொடுக்கறதா ஒரு இது. ஸோ இதனால என்ன நம்ம குளிக்கும் பொழுதுமே நம்ம வந்துட்டு நன்னா வேண்டிண்டு தலையில் வெள்ளத்தை ஊற்றிக்கிறோம். அது நீங்கள் ஆற்றுலேயே குளித்தாலும் அதை கங்கையில் குளித்ததுக்கு சமம். அதே மாதிரி அந்த தண்ணியில் வந்துட்டு கப்பில் ஓம் அப்படின்னு தண்ணியிலேயே எழுதி அந்த வெள்ளத்தை ஊற்றிட்டேன்னா அதை விட நல்லது. ஸோ நம்ம என்னைக்குன்னு இருக்கோம், நம்ம எதுவுமே பார்க்கலை அப்படின்னுட்டு வருண பகவானை இது இது பண்ணுற மாதிரி, நிந்தனை பண்ணுற மாதிரி. அதுக்கப்புறம் மகாலட்சுமிக்கு ரொம்ப கோபம் வருமா நம்ம நிர்வாணமாக குளிச்சால். நம்ம என்னைக்குன்னு இருக்கோம் யாருக்குமே தெரியாதுன்னு. ஸோ அத்தனை பேரும் பஞ்சபூதங்கள் பார்க்கறது, தெய்வம் பார்க்கறது, யமதர்மராஜா பார்க்குறார். ஸோ இனிமேலேருந்து இது வரைக்கும் போனது போகட்டும், தயவு பண்ணி இனிமேலேருந்து நீங்கள் குளிக்கும் பொழுது மேலே ஒரு சின்ன வஸ்திரமாவது போட்டுக்கிண்டு குளிங்கோ, சரியா? ஏன்னா அந்த நம்ம மகாலட்சுமிக்கு கோவம் வந்துடுத்து அப்படின்னாக்கா என்ன ஆகும், வீட்டில் கடன் வரும், காசு பணம் இருக்காது, பிரச்சனை வரும், மனஸ்தாபங்கள் வரும், அத்தனை பிரச்சனைகளும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும், நிம்மதி இருக்காது வாழ்க்கையில். ஸோ அதனால் நம்ம கங்கை காசிக்கு போய் குளிக்கலைனாலும் பரவாயில்ல, ஆற்றுலையே எப்படி நல்லபடியாக குளிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அழகாக நன்னா ஒரு சின்ன வஸ்திரத்தை போட்டுக்கொண்டு தெய்வத்தோட நாமாவை சொல்லிக்கொண்டு கங்காதேவி கங்கை யமுனை சைவ கோதாவரி காவேரி அது ஒன்று இருக்குது பார்த்தியாலா, ஒரு ரெண்டு லைன் தான் அந்த ஸ்லோகத்தை சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி பகவான் வேறு என்ன நாமா தெரியுமோ, ஸ்ரீராம ராம ராமேதி என்ன தெய்வத்தோட நாமா நமக்கு தெரியுமோ அதை எல்லாத்தையும் அழகாக சொல்லிக்கிட்டே தலையில் வெள்ளத்தை ஊற்றிக்கிட்டு நீங்கள் குளிச்சேருனாக்கா அந்த மாதிரி ஒரு பதினோரு நாளைக்கு நீங்கள் குளிச்சு பாருங்களேன். உடம்புல இது வரைக்கும் நிர்வாணமாக குளிச்ச வாழ்க்காக மட்டும்தான் இந்த பதிவை நான் போடுறேன். ஏன்னா ஜென்ரலாக நிறைய பெரிய வாழ்க்கெல்லாம் நன்னாவே தெரியும், அவெல்லாம் ஒரு துணி இல்லாமல் ஆரம் குளிச்சு நீங்கள் நோட்டீஸ் பண்ணி பாருங்களேன். நம்ம பாட்டி, நம்ம மாமியார், தாத்தா, அவள் எல்லாருமே எப்படின்னா நிர்வாணமாக அப்படி குளிச்சிருக்கவே மாட்டான். நீங்கள் நோட்டீஸ் பண்ணி பாருங்கள், ஒரு துணியை மேலே போட்டுக்கிட்டு தான் அழகாக குளிப்பாவா. ஸோ அந்த மாதிரி நீங்கள் குளிச்சு ஒரு பதினோரு நாள் தெய்வத்தை நன்னா வேண்டிட்டு குளிச்சேன்னாக்க வெள்ளத்துக்கு நான் சொல்ல இந்த டிரான்ஸ்மியூட்டிங் பவர் நிறையா இருக்குது. ஸோ எல்லோரும் நன்னா இந்த மாதிரி குளிச்சுட்டு தெய்வத்தை நன்னா தியானிச்சு கஷ்டமே இல்லாமல் நம்மளால் முடிஞ்சது. இது ரொம்ப ஒன்றும் கஷ்டம் கிடையாது இல்லையா? மேலே ஒரு வஸ்திரத்தை போட்டு குளிக்கிறது பெரிய இஷ்யூவே கிடையாது. ஸோ அந்த மாதிரி எல்லோரும் நன்னா இறங்கோ, கஷ்டமே இல்லாமல் ஆயிரம் காலம் பொங்கி பெருகின்ற சந்தோஷமாக வியாதி வைக்க இல்லாமல் தொங்க தொங்க தாலியை கண்டு நன்னா இருங்கோ எல்லாரும். ஜெய் மகாகாளியே சரணம், ஜெய் வாராகியே சரணம். நம.